Praise the Lord. அநேகருடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் வந்து இருக்கும். அவங்களால அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியாது. தேவனுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை வந்து அவங்களால வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து இருப்பாங்க. நம்ம வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை வந்து நம்ம வாசிக்கலாம். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனம். அந்த கல் மிகவும் பெரியதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். ஆண்டவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். மறுநாள் அதிகாலையில் வந்து ஆண்டவருக்கு வந்து சுகந்த வர்க்கமிடும்படி மூன்று பெண்கள் வந்து கல்லறைக்கு வந்து வராங்க. மகதலேனா மரியாள், யாக்கோபின் தாயாகிய மரியாள், சலோமே அப்படின்னு மூணு பெண்கள் வந்து ஆண்டவருக்கு வந்து சுகந்த வர்க்கமிடணும் அப்படின்னு சொல்லி கல்லறைக்கு வராங்க. அப்படி அவங்க வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க. அந்த கல்லறையில் வந்து கல் வச்சு அடைச்சிருப்பாங்க. அந்த கல்லை நமக்காக யார் புரட்டி தள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேருக்குள்ளே அவங்க வந்து பேசிக்கிடுறாங்க. ஏன்னா அந்த மூணு பேரும் சேர்ந்தாலும் அந்த கல்லை வந்து அவங்களால புரட்டி தள்ள முடியாதபடி அது ஒரு பெரிய கல்லாக வந்து இருந்தது. அப்போது அவங்களுக்கு வந்து அவங்க மூணு பேராலையுமே அது முடியாது. இன்னொரு ஹெல்ப் இருந்தால் மட்டும்தான் அந்த கல்லை வந்து அவங்களோ அவங்க அவங்க வந்து புரட்டி தள்ள முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து அவங்க இருக்கிறாங்க. அந்த கல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அப்போ அவங்க அந்த அந்த கல்லை ஏறிட்டு பார்க்கும்போது அந்த கல் வந்து தள்ளப்பட்டு இருக்கிறத அவங்க வந்து பார்க்குறாங்க. நம்ம இதே காரியத்தை மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் வந்து வா ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும்போது, அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலிலிருந்த கல்லை புரட்டி தள்ளி அதின் மேல் உட்கார்ந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கு சுகந்த வர்க்கமிடும்படியாக ஆண்டவர் வந்து ஒரு தூதனை வந்து அந்த கல்லை புரட்ட வந்து அனுப்புகிறார். அவங்க போய் ஆண்டவருக்கு அந்த சுகந்த வர்க்கமிடுறதுக்கு அந்த கல் ஒரு தடையாக இருக்கும், அதை நமக்கு யார் வந்து தள்ளுவா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கும்போது அந்த கல் வந்து புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவர்களுக்காக ஒரு தூதனை அனுப்புகிறார். இது போன்று நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட நம்மளால் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத காரியங்கள், நம்மளால் கூடாத காரியங்கள், நம்ம முடியாது நினைக்கக்கூடிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களில் வந்து தேவனோட அனுக்கிரகம் இல்லாமல் வந்து நம்ம அந்த காரியத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு ஒரு வேலையாக இருக்கலாம்.
நம்முடைய திறமையால் அந்த வேலையை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு மாந்திரிக கட்டுக்குள்ளாக கட்டப்பட்டு அந்த இதிலேருந்து வெளியே வர முடியாதபடியான ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு படிப்புக்காக இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த இதுக்கு வந்து சீட் கிடைக்கணும், அதை மாதிரியான காரியங்களாக இருக்கலாம். இல்லை குடும்பத்தில் ஏதாவது ப்ராப்ளம், இதை வந்து சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக, குடும்ப பிரச்சனையாக, சிக்கலான ஒரு காரியமாக வந்து கூட இருக்கலாம். அல்லது அடைக்க முடியாத, தீர்க்க முடியாத ஒரு கடன் பிரச்சனையாக கூட இருக்கலாம். இப்படி நம்மளால் முடியாத காரியத்தை வந்து தேவன் நமக்கு நிறைவேற்றி தர அவர் வல்லவராக இருக்கிறார். இங்கு அந்த பெண்கள் மூன்று பேருக்கும் அந்த கல்லை புரட்ட ஒரு தேவதூதனை அனுப்பினது போல நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை சரி செய்வதற்கு அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும்போது, அவருடைய அனுக்கிரகத்தை வாஞ்சித்து, அவருடைய உதவியை நாம் வாஞ்சித்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் நமக்காக ஒரு தூதனை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் எல்லாவித தடைகளையும் அவர் அகற்றி பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.